கோவையின் கலாச்சாரத்தை கொண்டாடும் விழா வீதி ஆயிரக்கணக்கானோர் கண்டுகளித்த பிரம்மாண்ட நிகழ்வு. கோவை விழாவின் ஒரு பகுதியாக காந்திபுரத்தில் நடைபெற்ற விழா வீதி நிகழ்ச்சியை அமைச்சர் செந்தில் பாலாஜி உட்பட ஆயிரக்கணக்கான மக்கள் கண்டுகளித்தனர். கோயம்புத்தூர் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் டிசம்பர் ஒன்றாம் தேதி வரை நடைபெறுகிறது. கோவை விழா நிகழ்ச்சிகள் ஏற்கனவே துவங்கி நடைபெற்று வரும் நிலையில் டபுள் டக்கர் பேருந்து மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு பெற்றுள்ளது. அதன் தொடர்ச்சியாக இன்று கோவை கிருஷ்ணா கல்வி நிறுவனங்கள் சார்பில் கோவை விழாவில் ஒரு பகுதியாக கோவையின் கலாச்சாரத்தை கொண்டாடும் வகையிலும் கோவை மாவட்டத்தின் இருநூற்றி இருபதாவது தினத்தை கொண்டாடும் விதமாகவும் விழா வீதி எனும் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. காந்திபுரம் கிராஸ்கட் சாலை பகுதியில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியை மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி துவக்கி வைத்தார். இதில் கிராஸ்கட் சாலை துவக்கத்திலிருந்து முடியும் வரை பாரம்பரிய கலைகள் நடைபெற்றது. இதில் தமிழ்நாட்டின் பாரம்பரிய நடன கலைகள், தற்காப்பு கலைகள் உட்பட பஞ்சாப், குஜராத்திய மக்களும் பங்கேற்று அவர்களது பாரம்பரிய கலையை வெளிப்படுத்தினர். முன்னதாக இந்நிகழ்வில் தலைமை உரையாற்றிய அமைச்சர், பதினேழு ஆண்டுகளாக ஒரு விழா சிறப்பாக நடைபெறுகிறது என்றால் அது கோவை விழாதான் எனவும், சில விழாக்கள் துவங்கி பாதியிலேயே கைவிடப்பட்டுவிடும் எனவும் குறிப்பிட்டார். வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு என கூறிய அவர், கோவை மாவட்டம் தொழில்துறையில் வந்தவர்களை வாழ வைத்துள்ளது, தொழில் தேடி வந்தவர்களையும் வாழ வைத்துள்ளதாக கூறினார். அண்மையில் கோவைக்கு வந்த முதலமைச்சர் இருநூறு கோடி ரூபாயை சாலை சீரமைப்பிற்காக வழங்கியுள்ளதாகவும், விரைவில் கோவைக்கு கூடுதல் பெருமையை சேர்க்கும் வகையில் ஏழு மாடி கட்டிடமாக பெரியார் நூலகம் அமைய உள்ளது எனவும் தெரிவித்தார். மேலும் கோவைக்கு ஏராளமான திட்டங்களை முதல்வர் அளித்துள்ளார் எனவும் தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டத்தில் ஹாக்கி மைதானத்திற்காக துணை முதல்வர் நிதி ஒதுக்கியுள்ளார் எனவும், கூடிய விரைவில் கோவையில் உலகத்தரம் வாய்ந்த கிரிக்கெட் ஸ்டேடியம் வரவுள்ளதாக தெரிவித்தார். மேலும் கோவையின் வளர்ச்சி என்பது தமிழகத்தின் வளர்ச்சியாக இருப்பதாகவும், மருத்துவத்தின் தலைநகராக கோவை திகழ்ந்து கொண்டிருப்பதாகவும் கூறிய அமைச்சர், இன்னும் என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அதை அனைத்தையும் இந்த அரசு செய்யும் என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி ஆணையாளர், மாநகர காவல் ஆணையாளர், மேயர், துணை மேயர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.